Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நம்மளுடைய பஞ்சமி நாயகிக்கு இன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமி திதி. அதனால் வாராகி அம்பிகைக்கு இன்றைக்கி நம்மளுடைய வீட்டில் அதிகாலையிலே பூஜைகள்லாம் செஞ்சேன். அதோட ஃபுல் வீடியோ தான் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த பஞ்சமி திதி எப்போ தொடங்குது அப்படின்னா இன்றைக்கி காலையில் பதினோரு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு மேலே தான் வந்து தொடங்குது. அதுக்கு முன்னாடி வந்து சதுர்த்தி இருக்கிறதுனால பஞ்சமி திதி வந்து அந்த பதினொன்று ஐம்பத்தோரு மணிக்கு மேலே தான் வந்து தொடங்க ஆரம்பிக்கிறதுனால இன்று இரவு நீங்கள் வந்து எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் இந்த பூஜைகளை நம்ம வாராகி அம்பிகைக்கு செய்யலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் இந்த பஞ்சமி தேய்பிறையில் நம்ம வழிபடுவது, வாராகி அம்பிகையை வச்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதனால் வீட்டில் கண்டிப்பாக வந்து இன்னைக்கு இரவு வந்து இந்த பூஜையை நீங்கள் வந்து செய்யுங்க. வாராகி அம்பிகையுடைய சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சிலை வழிபாடு செய்யுங்க. இல்லை இப்போ ஃபோட்டோ தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ வழிபாடு செய்யலாம். இல்லை ஃபோட்டோவும் இல்லை எங்கள் வீட்டில் இப்போ சிலையும் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. வாராகி அம்பிகையாக நீங்கள் நினச்சிக்கோங்க. அவங்கக்கிட்ட மனதார நீங்கள் வேண்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே வந்து நடக்கும். நாளைக்கு வந்து புது வருஷம் தொடங்குறதுனால நாளைக்குமே இந்த திதி இருக்குது. நாளைக்கு எப்போ முடியுது அப்படின்னா பிற்பகல் ரெண்டு ரெண்டு மணி எட்டு நிமிஷத்துக்கு வரைக்குமே வந்து இந்த திதி இருக்கிறதுனால நம்ம நாளைக்கு காலையிலேயே வந்து வாராகி அம்பிகை வச்சு நம்மளுடைய வீட்டில் வழிபாடு செய்யலாம். கலியுக தெய்வமாக விளங்கக்கூடிய இந்த வாராகி அம்பிகை வந்து நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை வந்து உடனே நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த அம்பாளுக்கு இருக்குது. இந்த அம்பாளை மனமுருகி வேண்டவங்களுக்கு கண்டிப்பாக வந்து எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நாள் இந்த தேய்பிறை பஞ்சமி வந்து வாராகி அம்பிகை வழிபடுவதற்கு ரொம்ப சிறப்பான ஒரு நாள் வந்து இந்த தேய்பிறை பஞ்சமி திதி. அந்த நாளில் நம்ம வாராகியை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இப்போ எல்லாரும் செய்யணும். இப்போ நான் வந்து இன்றைக்கி காலையிலே வந்து பூஜைகள்லாம் செஞ்சிட்டேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து பூஜை செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நான் இன்றைக்கி வாராகி அம்பிகையை நம்ம வீட்டில் வச்சு அழகாக அபிஷேகமெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு அழகாக அலங்காரம் செஞ்சு என்னுடைய பூஜையை நான் முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய வீட்டில் வந்து இந்த மாதிரி பூஜைகள் செய்யுங்க. இல்லை அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா நாளைக்கு புது வருஷத்தில் அம்பாளை வந்து மனமுருகி வேண்டுங்க. உங்களுக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக நல்லதே நடக்கும். இப்போ காலையிலே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து கோலமெல்லாம் அழகாக வந்து வாசல் மெழுகி விட்டு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு ஏற்றி சாம்பிராணியெல்லாம் காட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய பூஜையை வந்து செய்ய ஆரம்பித்தேன்.
இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். பார்க்காதவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து வாராகி அம்பிகைக்கு வந்து அபிஷேகம் செஞ்சுக்கலாம். நான் அன்றைக்கி வந்து தண்ணியில் தான், வெறும் தண்ணியில் வந்து அபிஷேகம் செஞ்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து பால் அபிஷேகம், மஞ்சள், குங்குமம், பஞ்சாமிர்தம் எல்லாத்துலேயும் நம்ம வந்து தேன் எப்படி வந்து நிறைய அபிஷேகம் செய்யலாம். ஏழு அபிஷேகம், ஒன்பது அபிஷேகம், மூணு அபிஷேகத்துலேருந்து நம்ம அப்படியே செய்ய ஆரம்பிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தண்ணியில் தான் அபிஷேகம் செஞ்சேன். அதே போல் நீங்களும் இல்லை அந்த அபிஷேகமெல்லாம் செய்ய முடியல அப்படின்னாலும் இது மாதிரி தண்ணியில் அபிஷேகம் செய்வதே ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களை வந்து இது மாதிரி நல்லா தண்ணியில் வந்து அபிஷேகம் செஞ்சுருங்க. அப்போ தான் வந்து அந்த சிலைக்கே வந்து ஒரு உயிரோட்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கு இது மாதிரி தண்ணீர்லேயே வந்து அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து வாராகி அம்பிகையை நல்லா வந்து தண்ணீரில் கழுவி எடுத்தாந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து சாமி கும்பிட்ற இடத்துல அந்த டேபிள் போட்டுட்டு அதில் வந்து மஞ்சள் தடவி விட்டுக்கிறேன். இன்றைக்கி அம்பாள் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்குறக்கே. அவங்களுடைய அலங்காரம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப வந்து டைமெல்லாம் எடுத்துக்கவே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணினேன். ஆனால் அந்த அலங்காரத்தில் அவ்வளோ அழகாக இருந்தாங்க பார்க்குறக்கே. மிஸ் பண்ணிடாமல் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அதுவும் அந்த கேமரா பார்த்தீங்க அப்படின்னா கீழே வச்சு எடுத்திருந்தேன். ஒரு வேளை இப்படி எடுத்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு எடுத்தேன். அவ்வளோ சூப்பராக வந்திருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ அந்த டேபிளில் வந்து மஞ்சள் பூசி விட்டுட்டு இப்போ அதில் வந்து கோலமும் போட்டுக்கலாம். சிம்பிளான கோலம் தான் போட்டேன். இது மாதிரி வந்து மனை வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மனை மேலே வந்து அம்பாளை வந்து வச்சு நீங்கள் வந்து பூஜைகள் செய்யலாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன ஸ்டூல் இருந்தால் கூட நம்ம அதில் வச்சுக்கலாம். இல்லை அதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம செல்ஃபில் வச்சு கூட நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். எனக்கு இது மாதிரி வந்து கீழே உட்காந்துட்டு எனக்கு ரொம்ப வந்து மனசு ஒரு அமைதியாக ரொம்ப ஒரு திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டா தான் ஒரு மனசுக்கே ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. நம்ம என்ன தான் வந்து பூஜை அறை செல்ஃபில் வச்சுட்டு நின்றுட்டே நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் செய்கிறத விட இது மாதிரி நல்லா ஒரு மனை போட்டு உட்காந்துட்டு அம்பாளுக்கு
எந்த தெய்வங்களை வச்சாலும் அழகா அவங்களுக்கு அலங்காரம்.
அழகாக கோலம் போட்டு கோலத்துக்கு நடுவுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அடுத்து சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அழகாக வச்சு விடலாம். அது சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்ம பார்த்து பார்த்து செய்கிற ஒவ்வொரு விஷயமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ அழகாக ஒரு சின்ன ஒரு மனை மாதிரி வச்சுட்டேன். இந்த டேபிள் குட்டி டேபிள் இருக்குல்ல, அதை வச்சுட்டு வாராஹி அம்பிகையை வந்து அதில் அமர்த்தியாச்சு. இப்போ அவங்களுக்கு வந்து வஸ்திரம் வந்து போட்டு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ அழகாக வந்து கட்டி விட்டுட்டேன். கட்டி விட்டுட்டு இப்போ வந்து நீட்டாக வந்து அந்த சாரீஸ் எல்லாம் வந்து அழகாக எடுத்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்து தான் நான் வந்து கேமரா வந்து கீழே வச்சு எடுத்தேன். மொபைல் ஃபோனை வந்து கீழே அடியில் வச்சுட்டு ஃபுல்லாக வந்து கவர் ஆகுற மாதிரி எடுத்து பார்த்தேன். ஒரு வேளை இப்படி எடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குமா அப்படின்னு. உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ இது வந்து ஸ்டாண்டில் வச்சு எடுக்கிறப்போ சைடில் தெரியுது. இப்போ கேமரா வந்து கீழே வந்து வச்சுட்டு அழகாக வந்து அவங்களுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. அப்படியே வந்து ரொம்ப கம்பீரமாக என் வீட்டில் வந்து வாராஹி அம்பிகை வந்து அமர்ந்திருக்காங்கல்ல, எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ அம்பாளுக்கு வந்து நல்ல கையிலெலாம் வந்து வளையல் போட்டு விட்டுறலாம். வளையல் போட்டு முடிச்சுட்டு அவங்களுடைய மாங்கல்யத்தில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு அப்படியே அவங்களுக்கும் எல்லா கரங்களுக்குமே வந்து மொத்தம் எட்டு க கரங்கள் இருக்குது இல்லையா, அந்த எட்டு கரங்களுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுடலாம். அதே போல் வாராகி அம்பாளுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விடுவோம். இந்த வாராகி அம்பிகை வந்து ரொம்ப சக்தி உள்ள ஒரு தெய்வம்ங்க. ஆனால் வந்து இவங்களை வந்து வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது, ரொம்ப உக்ரமான தெய்வம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. வாராகி அம்பிகை வந்து ஒரு குழந்த மாதிரி ஒரு தெய்வம். நான் ஏற்கனவே பல வீடியோஸில் வந்து நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பஞ்சமி திதி, பௌர்ணமி நாள், அமாவாசை நாளெல்லாம் அந்த வாராகி அம்பிகையை வச்சு வழிபடுறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வீடியோ அழகழகாக அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு வந்து எல்லா விதமான வீடியோஸுமே வந்து வாராகி அம்பிகைக்காக நான் வந்து கொடுத்துருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சக்தி உள்ள ஒரு தெய்வம் வந்து இந்த வாராகி அம்பிகை. இவங்களை நினச்சி நம்ம வழிபடக்கூடிய எந்த ஒரு காரியமே உடனே நடத்தி கொடுப்பாங்க. கூப்பிட்ட உடனே ஓடி வரக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த அம்பாள். இப்போ அவங்களுக்கு வந்து அழகாக வந்து முத்து மாலை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜைகளை செய்ய ஆரம்பிக்கலாம்.
அப்படியே அம்பாளை பார்த்துட்டே இருக்கலாங்க, அவ்வளோ ஒரு அழகு. இப்போ ரெண்டு ரோஸ் எடுத்துட்டேன். அதை ரெண்டையும் வந்து நல்லா நூலில் கட்டிட்டு வச்சேன். அப்படியே நல்லா நின்றுக்குச்சு. இல்லை அப்படின்னா நிற்காது, கீழே விழுந்துரும் இல்லையா? இது மாதிரி கட்டிட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நல்லா எந்த ஒரு ஃபோட்டோவுக்காக இருந்தாலும் சரி, விளக்குக்காக இருந்தாலும் சரி, இது மாதிரி நம்ம குத்து விளக்கு, லக்ஷ்மி விளக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம அந்த பூ வைக்கும்போது இது மாதிரி ரெண்டு பூவை சேர்த்து ஒன்றா கட்டிட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லா நின்றுக்கும், கீழே விழுகாது. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து நிறைய உதிரி பூக்கள் எடுத்து அவங்களுக்கு போட்டு விடுறேன். அப்படியே அம்பாள் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க, பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடி ரெண்டு தீபம் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியமாக பழம் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ வந்து சாம்பிராணி காட்டிக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் பூஜை பண்ணேன். ஏன் அப்படின்னா எனக்கு அடுத்து வந்து வீட்டுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு ஆளுகள்லாம் வர்றாங்கிறாங்க அப்படிங்கிறதுனால வேக வேகமாக வந்து பூஜைகளை செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா அவங்க வந்துட்டால் என்னால் வந்து இந்த இடத்துல உட்காந்து என்னால் பூஜைகள் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி சிம்பிளாக தான் ஆரம்பித்தேன். ஆனால் ரொம்ப மனநிறைவாக என்னோடய பூஜையை நான் முடிச்சுட்டேன். எல்லாருமே வந்து இன்றைக்கி இரவு இந்த பூஜையை நீங்கள் வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நாள். வாராகி அம்பிகை நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நடத்தி கொடுப்பாங்க. இல்லை இன்றைக்கி நீங்கள் செ செய்ய முடியல, இன்றைக்கி இரவு வரைக்கும் நீங்கள் இந்த பூஜைகள்லாம் செய்ய முடியல அப்படின்னா நாளைக்கு காலையில் புது வருஷம் தொடங்குது, அந்த நாளில் இந்த அம்பாளை நினச்சி நீங்கள் வ மனமுருகி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நினைக்கிற காரியங்கள் அத்தனையும் நடத்தி கொடுக்கக்கூடிய இந்த வாராகி அம்பிகை வந்து எல்லாருக்கும் எல்லா செல்வ வளங்களையும் கொடுக்கணும்னு நானும் மனதார வேண்டி இந்த பூஜையை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.